வாழ்க வளமுடன். பிப்ரவரி பத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தை இருபத்தேழு. சீர்காழிக்கு அருகிலுள்ள திரு நாங்கூர் மற்றும் அதைச் சுற்றியுள்ள பதினொன்று திவ்ய தேசங்கள். திருவெள்ளங்குளம் அண்ணன், திரு புருஷோத்தமர், திரு செம்பொன்சேய், வைகுண்ட விண்ணகரம், திரு தெற்றியம்பலம் பள்ளி கொண்ட பெருமாள், மணிமாட கோயில் நாராயண பெருமாள், திருமணிக்கூடம் தேவனார் தோகை மாதவ பெருமாள், திரு பார்த்தன் பள்ளி மற்றும் திரு காவலம்பாடி. மேற்கூறிய பதினொன்று உற்சவ மூர்த்திகள் கருட வாகனத்தில் எழுந்தருளி திருநாங்கூர் வருகிறார்கள். சீர்காழியிலிருந்து அனைத்து திரு நாங்கூர் திவ்ய தேசங்களையும் ஒரே பயணமாக தரிசிக்கலாம். இன்று திருநாங்கூரில் பதினொரு கருட தரிசனம். திருவள்ளூர் ஸ்ரீவீரராகவ பெருமாள் ரதோற்சவம். திருமயம் ஸ்ரீஆண்டாள் கௌரி திருமஞ்சனம் தண்டியலில் சேவை.